காலையிலேருந்து எவ்வளோ வேலை, இந்த கோழிங்க தொல்லை வேறு தாங்க முடியல. வீட்டை சுற்றி குழி தோண்டி வச்சிருதுங்க. ஒரு செடியை வாங்கி வீட்டு முன்னாடி நட்டா அதை ஒழுங்கா இருக்க விடுதுங்களா? ஐயோ, இந்த மனுஷன் எங்கே போய் தொலைஞ்சாரோ தெரியல. வேலைக்கு வேற டைம் ஆயிடுச்சு, இவளுங்க வேற வந்துருவாளுங்க. கோழியை பிடிச்சி கவுத்து வைக்கலான்னு பார்த்தா பிடிக்கவும் முடியல. என்னதான் பண்ணுறாரோ அந்த மனுஷன் தெரியல. மாட்டுக்கெல்லாம் இன்னும் தண்ணி காட்டாமல் அப்படியே இருக்கு. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவருக்கு. ஏய் சு போங்க, எல்லாம் அந்த பக்கம் போங்க. என்ன இந்த சாந்தி அக்கா கோழியெல்லாம் வீட்டு முன்னாடியே வச்சிட்டு இருக்கு, பிடிச்சி கமுத்து வைக்க மாட்டாம? என்ன சாந்தி அக்கா, காலையிலேருந்து ஒரே புலம்பல் சவுண்டாக கேட்குது. வீட்டு வேலை முடிஞ்சிடுச்சா? அண்ணன் எங்கே போயிட்டாரு? அட ஏண்டி நீ வேற, காலையில எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்பலான்னு பார்த்தா இந்த கோழிங்க தொல்லை தாங்க முடியலடி. உன் அண்ணன்கிட்ட அப்பயே சொன்னேன், இந்த கோழியெல்லாம் பிடிச்சிட்டு போய் வித்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு பாரு இப்போ வீட்டை எப்படி நாஸ்தி பண்ணி வைக்குதுன்னு சொல்லிட்டு. ஏங்க்கா எவ்வளோ சொல்லுக்கா, நானே வாங்கிக்கிறேன் கோழியை. என் வீட்டுக்காரர் கூட கேட்டுகிட்டே இருந்தார் நாட்டுக்கோழி அடித்து குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு. நீங்கள் எவ்வளோ வரும் என்னன்னு சொல்லுங்கள், நானே வாங்கிக்கிறேன். காலையில் நான் என் மூஞ்சில முடிச்சுக்குள்ளே நினச்சேன் இன்னைக்கு நாள் நல்லா போகும்னு நினச்சேன். இவகிட்ட எப்படியோ ஒன்று சொல்லி ஏமாற்றி இந்த கோழியை ஒரு 500 ரூபாய்க்கு மேலே சேர்த்து வித்துற வேண்டியதுதான். அதுவாடி சந்தையில் 450 ரூபா கேட்டாங்களாம். நான் உனக்கு ஒரு 3 கோழி சேர்த்து 1200 ரூபாய்க்கு கொடுக்குறேன்டி. என்ன பண்ணுற, வாங்கிக்கிறியா? என்ன இவ எடுத்த உடனே சரின்னு சொல்லிட்டா. என் மாமியாவை கேட்கணும், என் புருஷனை கேட்கணும்னு சொல்லுவா. இன்னைக்கு என்ன ஊன்னு சொல்லிட்டா, ஏதோ சந்தேகமாக இருக்கே, ஒன்றும் சரிப்பட்டு வரலையே. இரு, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்புறமா வாங்கிக்கலாம்னு சொல்லலாம். ஏக்கா சரிக்கா, நான் கேட்ட உடனே கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். தான் என் வீட்டுக்கார் வரட்டும், அமௌண்ட் எவ்வளோ என்னன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட கொடுத்து விட்டுட்டு நான் வாங்கிக்கிறேன்க்கா கோழி. சரியா? யார்கிட்ட விட்டுறாத. அப்பா, நமக்கு இந்த கோழி மேலே ஒரு 300 ரூபா சேர்ந்து வந்துச்சு. இந்த கோழிகளை ஒழிச்சு கட்டின மாதிரியே ஆச்சு. ஏண்டி சின்ன பொண்ணு, என்னடி சாந்தி அக்கா வேலைக்கு போகிறதுக்கு டைம் ஆயிரும், சீக்கிரம் வாங்கடின்னு சொல்லி விட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா இந்த பக்கத்து வீட்டுக்கார அக்கா கிட்ட கதை பேசிக்கிட்டு நின்றுட்டு இருக்கு. என்னவா இருக்கும்? இரு கேட்போம்.
இருக்கா, எனக்கு மட்டும் என்ன தெரியும்? நானும் சீக்கிரமாக வான்னு சொல்லிச்சேன்னு தான் வந்தேன். இரு என்னன்னு கேட்போம். என்ன சாந்தியக்கா, வேலைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வர சொன்னீங்க. இங்கே வந்து பார்த்தா இன்னும் நீங்கள் கிளம்பாமே நிற்கிறீங்க.
ஐயோ, ஏண்டி ஒரு ஃபோன் பண்ணியிருக்க கூடாதாடி? டைம் ஆகிக்கிட்டு இருக்கு, இன்னும் சாப்பாடு கூட எடுத்து வைக்கல. இந்த கோழிங்கெல்லாம் வீட்டை சுற்றி ஒரே நாஸ்தி பண்ணிட்டு இருக்குன்ட்டு பேசிட்டு இருந்தேன். என்னடி போடி நீங்க. இருங்கடி ஒரே ஒரு 5 நிமிஷம், சாப்பாடு போய் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். சரி சரி போங்க சாந்தி அக்கா, இப்போ நின்று ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது? சீக்கிரம் போய் சாப்பாடு கொண்டாங்க போங்க. அப்படியே குழம்பு வந்து கொஞ்சம் சேர்த்து கொண்டாங்க. நான் குழம்பு கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
என்னக்கா எல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? நானும் வரலாமா?
வாங்க லதாக்கா போகலாம். உங்களுக்கு என்ன வேலையாக கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க? உங்கள் வீட்டுக்காரர் என்னம்மா மாதம் 50,000 சம்பாதிக்கிறாரு, உங்களெல்லாம் வேலைக்கு அனுப்புவாங்களா?
அட ஏமா நீங்கள் வேற, அவர் சம்பாரிச்சா என்ன, நம்ம வீட்டில் கிடக்கோம்ல, நமக்கு போர் அடிக்குது. எங்கேயாவது நாலு பேர்கிட்ட போய் பேசுகிறான்னு தான் இருக்குது நமக்கும், வீட்லேயே கிடக்க. வரட்டுமா நானும் வேலைக்கு? வாங்கக்கா போகலாம். சாப்பாடு ஏதாவது சமைச்சிருந்தா எடுத்துகிட்டு வந்துருங்க மதியத்துக்கு, அங்கேயே தான் சாப்பிடணும். ஏக்கா சாந்தி அக்கா டைம் ஆகுதுக்கா, போய் சாப்பாடு கொண்டாக்கா கிளம்பலாம். இந்த ஆள் வேற கத்துவான். சரிடி இருடி, நான் உன் அண்ணன்கிட்ட சொல்லிடுறேன். சாப்பாடு போய் எடுத்து வச்சுட்டு உன் அண்ணனுக்கு சாப்பாடு கட்டி வச்சுட்டு வரேன். இரு, நீ பேசிட்டு இருங்க. என்னங்க நீங்கள் வர்றதுக்கு டைம் ஆகிடும் போல இருக்கு, நான் வேலைக்கு கிளம்புறேன். சாப்பாடு கட்டி வச்சிருக்கேன், சாம்பார் இருக்கு, பொரியல் இருக்கு, போட்டு சாப்பிடுங்க.
என்ன சாந்தி அக்கா உள்ளே வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு நின்றுட்ட, லதாக்காவே சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டாங்க. இன்னும் டைம் ஆகலையா உனக்கு? ரொமான்ஸ் பண்ணதெல்லாம் போதும், வாக்கா கிளம்புவோம்.
அட ஏண்டி நீங்கள் வேற, உன் அண்ணனுக்கு சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்டி. எப்போ பாரு என்னை கலாய்க்கிறதே வேலைடி உங்களுக்கு. வாங்கடி கிளம்புவோம்.
என்ன கீதாக்கா காலையில் வேலைக்கு வந்துட்டு ரெண்டு கிழவிகளும் எதுவும் கதை பேசிகிட்டு இருக்குங்க, ஒன்றும் சரியில்லையே.
ஏய் பாவண்டி சின்ன பொண்ணு, ஏண்டி கிழவிங்களை போய் வம்பிழுக்கிறீங்க? வயசான காலத்தில் அவங்களும் வேலை செய்ய வந்திருக்காங்க, பாவண்டி. என்ன எல்லாமா பாட்டி வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்களா? ஒரு மாதிரி உட்காந்துருக்கீங்க ரெண்டு பேரும், ஏன் என்னாச்சு? அட ஏண்டி சாந்தி நீ வேற அதை கேட்டுட்டு இருக்க. பாவண்டி இவ நம்ம கண்ணம்மா அவங்க வீட்டில் 3 மருமக வச்சிருக்கா. ஆனால் அவளுக்கு யாரும் ஒரு வேளை சோறு போடுறதில்ல. பாவம்டி இவ, இவளே சம்பாரிச்சு இவளே சமைச்சு சாப்பிட்டுட்டு என்னடி வாழ்க்கை இது? 3 பிள்ளைகளை பெற்று அவளை யாராவது பார்த்துக்கிறாங்களா? நான்லாம் என் வீட்டுக்கு மருமக கட்டிட்டு வந்தா நான் சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி மருமகளை கட்டிட்டு வருவேன். என் கண்ணமாத்த சாப்பாடு தானே, ஒரு வேளை எங்கள் வீட்டை நான் தான் போட மாட்டேன் நான் சொல்லிடுவோம். இதான் நம்ம சின்ன பொண்ணு இருக்குது, கீதா இருக்கா, லதா இருக்கா, யாருமே சாப்பாடு போட மாட்டேன் நான் சொல்லிடுவாங்க. இதுக்கு போய் வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க. நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அப்படி விட்டுருவோமா அவங்கள? அதெல்லாம் சரிதாண்டி நீ சொல்கிறது. ஆனால் இருந்தாலும் கஷ்டப்பட்டு 3 பிள்ளைய வித்தல்ல, ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டாளுங்கடி. இவனுங்களும் அவன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எனக்கு எதுவும் வந்து எட்டி கூட பார்க்குறது இல்லடி. அதுதாண்டி மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த மனுஷன் என்னை விட்டுட்டு எப்போ போனானோ அப்பயே எல்லாம் போயிடுச்சுடி. ஏண்டி அதை வேற சொல்கிற? காலையில் கொஞ்சோண்டு குழம்பு தாண்டி கேட்டேன், அதுக்கு போய் அவ்வளோ பேச்சு பேசுகிறாடி. சின்ன மாயன் வீட்டில் போய் வாங்கு, பெரிய மாயன் வீட்டில் போய் வாங்குன்னு சொல்லிட்டு சாப்பாடே கொண்டு வரலடி.
சரி விடு பாட்டி, நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், அதில் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறோம், சாப்பிடு. இதுக்கெல்லாமா ஃபீல் பண்ணிட்டு இருப்ப? அண்ணனுங்களுமா இப்படி இருக்காங்க?
ஏண்டி உன் அண்ணிகாரியோட கொடுத்துருவாளுங்க, உன் அண்ணனுங்க கொடுக்க விட மாட்டானுங்கடி. அதுதாண்டி மனசே சரியில்லை எனக்கு. எவ்வளோடி கஷ்டப்பட்டு பார்த்துருப்பேன் அவங்களுக்கு, ராப்பகலாக கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இன்னைக்கு ஒரு ஆளாக்கி விட்டுருக்கேன். என்னைய மதிக்க மாட்டானுங்கடி. பாட்டி நீங்கள் அப்படியெல்லாம் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, நாங்களாம் இருக்கோம்ல. நாங்கள் சாயந்தரமாக வந்து உங்கள் வீட்டான உங்கள் மருமகளுங்களை என்னன்னு கேட்டுட்டு வரோம். நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஏண்டி இதெல்லாம் போய் கேட்டு வேலைக்கு போன இடத்துல சொல்லி கொடுத்து ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு அதுக்கு ரெண்டு ஏற்றி விடுவாளுங்கடி அவளுங்க. அப்புறம் அவன் மவன் வந்து இவளை பிடிச்சி அடிப்பான். எதுக்குடி வேணாமடி விடுங்கடி, ஒரு ரெண்டு வாய் சோறு சேர்த்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா சாப்பிட்டுட்டு போறா. விடு, இன்னைக்கு இவளுக்கு வந்து நிலமை அவளுக்கு வராமையா போயிடும்.
அதுவும் சரிதான் அத்தை நீங்கள் சொல்கிறது. ஆனால் இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? அவங்க சம்பாரிச்ச வீடு, அவங்க பெத்த பிள்ளைங்க மூணும் அவங்களே பார்த்துக்க மாட்டுறாங்க, அவங்க வீட்டில் இருக்கக்கூடாதுன்றாங்க. இது என்ன நியாயம்? அது கேட்கணும் தானே நம்ம. ஏன் அத்தை, நாளைக்கு நமக்கும் இதே நிலமை தான் அத்தை. அதனால் போய் என்ன ஏதுன்னு கேட்போம். கேட்டனா தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். பாவம் இல்லை, தனியாக இருக்குது வயசான காலத்தில்.
நீ சொல்கிறது சரிதாண்டி சின்ன பொண்ணு. என் மாமியார் கிழவெல்லாம் கல் மாதிரி உட்காந்துருக்கா. எது சமைச்சு கொடுத்தாலும் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு வேலைக்கும் போகிறது கிடையாது. நம்ம போய் கஷ்டப்பட்டுட்டு வந்து சம்பாரித்து உழைச்சி சாப்பாடு போடுறோம். ஆனால் அவன் மகளுங்களுக்கு தான் அவன் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா கிழவி, கொடுக்குற காசெல்லாம் சேர்த்து வச்சு. அப்படி இருக்கும்போது இந்த கிழவி பாவம் இல்லை, நம்ம போய் என்ன ஏதுன்னு கேட்கணும்ல. இல்லைன்னா இந்த கிழவியை மதிக்கவே மாட்டாங்கப்பா. சரிடி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். அது கண்ணம்மா பாட்டி ஒன்றும் சொல்ல மாட்டேந்தே, அது எதுவும் யோசனையிலே இருக்கே. ஏண்டி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, எந்த யோசனையும் இல்லடி. ஒரு மக எனக்குன்னு இருந்திருந்தா அந்த மாதிரி வந்து கேட்பாளுகள்ல, அதை யோசிக்கிறேன்டி.
ஏன் பாட்டி, உங்களுக்கு மகன் இருந்தால் என்ன இல்லைன்னா நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, அப்படியெல்லாம் உங்களை விட்டுற மாட்டோம், சரிங்களா?
சரிடி வாங்கடி போய் வேலையை பார்ப்போம். அம்மா தோட்டத்துக்காரன் தானே, அவன் ஒரு பக்கம் கத்திட்டு கிடப்பான். வாங்க நம்ம போய் வந்து வேலையை பார்ப்போம். ஊர் கதையெல்லாம் பேச தான் வந்தீங்களா வேலைக்குன்னு கேட்பான். வேலை செஞ்சுட்டு பேசிகிட்டு இருப்போம், வாங்க போகலாம். வெயில் வேற அநியாயத்துக்கு அடிக்குது. சரிக்கா கிளம்பலாம். ஏய் எந்திரிங்கடி போகலாம்.